நீங்கள் எவ்வளவு பணக்காரர் என்பதை அறிய விரும்பும் போதெல்லாம் உங்கள் பணத்தை எண்ணாதீர்கள். உங்கள் கண்ணீரை துடைத்து அதை துடைக்க எத்தனை கைகள் நீட்டுகின்றன என்பதை கணக்கிடுங்கள். அதுதான் உண்மையான செல்வம். கடினமான காலங்களில் உங்கள் கண்ணீரை துடைக்கும் விரல் உங்கள் வெற்றிக்காக தட்டும்போது அது ஆயிரம் கைகளை விட பெரியதாகும். தாங்கள் தவறு என்று ஒப்புக்கொள்ளாதவர்களிடமிருந்து உங்கள் தூரத்தை வைத்துக் கொள்ளுங்கள். அது உங்கள் தவறு என எப்போதும் உணர முயற்சி செய்யுங்கள். வாழ்க்கையில் மகிழ்ச்சியான மக்கள் எதையும் கொடுப்பவர்கள் ஆவார். உங்கள் இடமிலிருந்து எதையும் எதிர்பார்ப்பவர்கள் அல்ல. மரியாதையின் மிகவும் நேர்மையான வடிவங்களில் ஒன்று மற்றொருவர் சொல்வதைக் கேட்பது. நீங்கள் நினைப்பதை கட்டுப்படுத்தவில்லை என்றால் நீங்கள் செய்வதை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது என்ற அர்த்தம். ஆனால் சுய ஒழுக்கம் உங்கள் எண்ணங்களின் தேர்ச்சியுடன் தொடங்குகிறது. நான் ஒரு வலிமையான நபர், ஆனால் எப்போதாவது யாராவது என்னை கட்டிப்பிடித்து எல்லாம் சரியாகிவிடும் என்று சொல்ல வேண்டும் என்று சிலர் நினைப்பார்கள். நம்பிக்கை என்பது எல்லாவற்றையும் குறிக்கிறது. ஆனால் அது உடைந்துவிட்டால் மன்னிக்க முடியாத விஷயமாகும். உங்கள் தியாகங்கள், மௌனமான அழுகைகள் மற்றும் கடின உழைப்பு அனைத்தும் ஒரு நாள் பலன் தரும். உங்கள் மோசமான நேரத்தை நீங்கள் தனியாக கடந்துவிட்டால் உங்கள் வாழ்க்கையில் யார் தங்கியிருப்பார்கள் என்பதைப் பற்றி நீங்கள் கவலைப்படுவதில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களிலிருந்து பணம் அல்லது கடந்த கால அனுபவங்களாகிய மூன்று விஷயங்களால் உங்களை கட்டுப்படுத்த அனுமதிக்காதீர்கள். உங்கள் மகிழ்ச்சிக்கான திறவுகோலை வேறொருவரின் பாக்கெட்டில் வைக்காதீர்கள். நம்பிக்கை என்பது கண்ணாடி போன்றது. ஒருமுறை உடைந்தால் அது மீண்டும் ஒருபோதும் மாறாது. மகிழ்ச்சியை பயணிக்கவோ, சொந்தமாக சம்பாதிக்கவோ, அணியவோ அல்லது நுகரவோ முடியாது. மகிழ்ச்சி என்பது ஒவ்வொரு நிமிடமும் அன்பு, கருணை மற்றும் நன்றியுடன் வாழும் ஆன்மீக அனுபவமாகும். எல்லாவற்றிலும் நல்லதை பார்க்க உங்கள் மனதை பயிற்றுவிக்கவும். நேர்மறை ஒரு தேர்வு உங்கள் வாழ்க்கையின் மகிழ்ச்சி உங்கள் எண்ணங்களின் தரத்தை பொறுத்தாகும். ஒருவருக்கு நீங்கள் செய்த சேதத்தை நீங்கள் ஒருபோதும் புரிந்து கொள்ள மாட்டீர்கள், அதே விஷயம் உங்களுக்கு செய்யப்படும் வரை. நீங்கள் ஏதாவது ஒன்றில் ஆர்வமாக இருக்கும் பொழுது மக்களின் அங்கீகாரத்தை பெறாமல் அதை அடைய முடிந்த அனைத்தையும் செய்வீர்கள். சில சமயங்களில் நீங்கள் பேசுவதற்கு நிறைய இருந்தாலும் அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் வெற்றியை அடைய விரும்பினால் அமைதியாக உங்கள் நகர்வை மேற்கொள்ளுங்கள். இறுதியில் உங்கள் வெற்றி அந்த அமைதியை உடைக்கும்.